வணக்கம் காவேரியன்ஸ். ட்ரம்ப்பு அமெரிக்காவில் வந்தோடனே நிறைய அதிரடி மாற்றம்லாம் பண்ணிட்டு இருந்தார். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த டேரிஃப்னு சொல்லி அந்த இம்போர்ட் டியூட்டி இம்போஸ் பண்ணுவேன்னு சொல்லி நிறைய கண்ட்ரீஸ் மேலே இம்போஸ் பண்ணிட்டு இருந்தார். அதை மாற்றமும் செஞ்சார். சில டைம் வந்து அதை போஸ்ட்போன் கூட பண்ணியிருக்காரு. ஆனால் ஏப்ரல் 2 தான் முக்கியமான நாள் அமெரிக்கன் கேலண்டரில் அப்படின்னு வேற இப்போ வந்து ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காரு. ஏப்ரல் 2ஆம் தேதி என்ன ஆக போகுது அப்படின்னா, இன்க்ளூடிங் இந்தியாவுக்கு வந்து reciprocal tax அப்படின்னு இம்போஸ் பண்ண போகிறாரு. That is, India வந்து 25% இம்போர்ட் டியூட்டி லெவி பண்ணாங்கன்னா ஃபார் அமெரிக்கன் இம்போர்ட்ஸு, அவங்களும் அதே மாதிரி 25% வந்து அந்த கண்ட்ரியில் நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டுக்கு பண்ணுறதா சொல்லியிருந்தார். ஸோ அந்த நாளே அந்த அமெரிக்கன் ஹிஸ்ட்ரியில் அது ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு வேற குறிப்பிட்டு இருந்திருக்காரு. உடனே இந்தியா கூட நெகோசியேஷன் தான் the best way ட்ரம்ப்பை டீல் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அவரோட கண்டினியூஸாக பேச்சுவார்த்தையை தான் நடத்திட்டு இருந்தாங்க இது வரைக்கும். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையினோட முடிவு என்னன்னு நமக்கு தெரியல. பட் ஆனால் இப்போ பல செய்திகள் வந்து என்ன சொல்லிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில ஏரியாவில் வந்து மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. லைக் இந்த கார்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், 100% வரைக்கும் வரி விதிச்சிட்ருக்காங்க இந்தியாவில். அதிலெல்லாம் மாற்றம் இருக்கும் போல இருக்குது. அதே சமயத்தில் அந்த சேட்டலைட் லிங்க் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல காம்படிஷன் அலோவ் பண்ண போகிறாங்க. எக்ஸிஸ்டிங் பிளேயர்ஸ் லைக் ஏர்டெல், இந்த ஜியோ, இவங்களாம் கூட இந்த ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்டோட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி அவங்கள வந்து இந்தியாவுக்கு கொண்டாடுவதற்காக பாடுபடுறாங்கன்னு கூட சொல்லலாம் நம்ம. அதிலெல்லாம் ஒரு ரீசனபிள் ஸ்பெக்ட்ரம் சார்ஜஸ் அது மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு. ஆனால் இந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், இந்த விவசாயிகளுடைய நல்லதுக்காக பெரிய லெவலில் வந்து இந்த டேரிஃபை குறைக்க போகிறதில்ல, there is import டியூட்டியை வந்து குறைக்க போகிறதில்லன்னு தான் எல்லா செய்திகளும் சொல்லிகிட்டு இருக்கு. ஆனால் சில மாற்றம் அதுலேயும் பண்ண போகிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டர்க்கிலேருந்து நம்ம ஆப்பிள் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஏன் அமெரிக்காலேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு டிசிஷன் எடுக்க போகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம வந்து இந்த ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ்லாம் பார்த்தோம்னா இந்த மிடில் ஈஸ்டில் நிறைய வாங்குகிறோம். That is Iraq, Saudi Arabia and UAE, அது அவங்கக்கிட்டேருந்து இதை வந்து அமெரிக்காவுக்கு ஷிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இது மூலமாக இந்த பெரிய லெவலுக்கு வந்து நமக்கு ஒரு சர்ப்ளஸ் கிடைக்கிது அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால. அதை வந்து குறைக்க முடியும். அது கூட அது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பயன் பயனளிக்கும்னு சொல்லலாம். பட் ஏன் இந்த மாற்றம்? பேச்சுவார்த்தையிலேருந்து நம்ம வந்து பெரிய லெவலில் வந்து அவர்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுன்னு தோணுச்சோ என்னவோ தெரியல. அதனால இதுதான் சமயம் நினைக்கிறேன். நம்மளுடைய சுதந்திரத்தை வெளிப்படுத்துறதுக்கு இதுதான் காரணம்னு நினைச்சாங்க நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவுக்கும் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ பாருங்க, நேற்று வந்த ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா நியர்லி $129 billion வந்து இந்தியன்ஸ் ஒர்க்கிங் அப்ராட், இந்த என்ஆர்ஐன்னு சொல்கிறோம் பாருங்க, அவங்ககிட்ட இருந்து நம்ம 2024லேருந்து வந்திருக்கு. இது ஒரு பெரிய அமௌண்ட்டு. இதே இது போன வருஷம் பார்த்தீங்கன்னா 2023ல பார்த்தீங்கன்னா ஒரு $125 பில்லியன் அளவுக்கு வந்தது. இது நம்மளுடைய ஜிடிபி பார்த்தீங்கன்னா 3.4% ஆஃப் ஜிடிபி அப்படின்னு சொல்லலாம். இது பெரிய அமௌண்ட்டு. அண்டு நம்மளுடைய குளோபல் ரெமிட்டன்ஸில் அது கம்பேர் பண்ணால் நியர்லி 14.3%. இந்தியாவிலே வேர்ல்ட்லே ஹையஸ்ட் ரெமிட்டன்ஸ் ரிசீவ் பண்ணுற நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அதுக்கப்புறமேல் தான் மெக்சிகோ, பிலிப்பைன்ஸ், பாகிஸ்தான் அந்த கண்ட்ரிலாம் வரும். ஸோ உலகத்திலேயே ஜாஸ்தி ரெமிட்டன்ஸ் ரிசீவ் பண்ணுறது வந்து இந்தியா தான். அதனால் ஃபாரின்லேருந்து நமக்கு நிறைய பணம் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அந்த பணத்தினால தான் இந்தியா வந்து இன்னும் மேலும் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. ஆனால் எந்தெந்த கண்ட்ரிலேருந்து வந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அகைன் அமெரிக்காலேருந்து தான் நிறைய வந்துட்டு இருக்கு. நியர்லி 21% வந்து அமெரிக்காலேருந்து வந்துட்டு இருக்கு. அப்போ அமெரிக்காலேருந்து வந்துட்டு இருக்குன்னா என்ன காரணம்னா அந்த ஸ்கில்டு பீப்புள், அதாவது ஒயிட் காலர் பீப்புள்னு சொல்கிறோம் பாருங்க, அவங்க கிட்ட இருந்து நிறைய வந்து ரெமிட்டன்ஸ் இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்கு. முன்னாடிலாம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்லேருந்து தான் நிறைய வரும். ஆனால் அதையும் தாண்டி இப்போ அமெரிக்காலேருந்து வர்றது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளுடைய ஸ்கில்டு பீப்புளோட சர்வீஸ் அங்கே தேவை. அதனால தான் இந்தியாவிலேருந்து நிறைய பேரை வந்து அங்கே ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க, ஆர் அங்கே போய் வேலை செஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் நம்ம. அமெரிக்கா இது வரைக்கும் எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷனும் போடல ஆன் the இந்த H-1B visa சைட்லையோ இல்லாட்டா இந்த மைக்ரன்ஸ் எஸ்பெஷலி இந்தியாவிலேருந்து வர்றதுக்கு எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷனும் அவங்க இம்போஸ் பண்ணலன்னு தான் சொல்கிறோம். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த ரெமிட்டன்ஸில் எந்த ஸ்டேட் வந்து ஜாஸ்தி ரிசீவ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. முன்னாடி கேரளாவில் தான் நிறைய வரும், தமிழ்நாடு இந்த தேர்ட் பொசிஷனில் இருக்காங்க. ஆனால் முந்திலாம் என்னென்னா இந்த ப்ளூ காலர் சொல்லுவாங்க பாருங்க, அந்த அவங்கக்கிட்ட தான் நிறைய பணம் வந்துட்டு இருக்கும். இப்போ அது மாறி நம்மள ஸ்கில்டு பீப்புள்கிட்ட இருந்து நிறைய பணம் வருது இந்தியாவுக்கு. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட திங்கிங் வந்து இன்னைக்கு மாறிடுச்சுன்னு சொல்லலாம்.
ஆனால் த்ரூ பேச்சுவார்த்தை மூலம் தான் நம்ம வந்து இந்த reciprocal டேக்ஸை வந்து நம்ம வந்து கையாளணும் அப்படிங்கிற திங்கிங் வந்துருச்சு கிளியராக அப்படின்னு சொல்லலாம். அதே இது இன்னொரு இடத்துல பாருங்களேன், ஷேர் மார்க்கெட்டில் கூட முந்திலாம் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸை வச்சு தான் நம்ம பங்கு சந்தையே செயல்படும் ஆக்சுவலாக. ஆனால் 10 வருஷம் கழிச்சு, that is ஒரு 2010ல் வந்து இது மாதிரி சொல்லலாம். இன்றைக்கி 2020 2025ல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நடக்கலைன்னு தான் சொல்லலாம். இந்த பாஸ்ட் 4 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா நியர்லி $25 பில்லியன் வந்து the foreign institutional investors, that is வெளிநாட்டோட வந்து இந்தியன் பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்கள பேர் வந்து ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்ட் ஆஃப் இந்தியாவில் பர்மிஷன் வாங்கி நம்ம கண்ட்ரியில் அதை இன்வெஸ்ட் பண்ணணும். அவங்களுடைய பங்கு தான் நிறைய இருக்கும். இப்போ அவங்களுடைய பங்கு வந்து நிறைய குறைஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னா இந்த $25 பில்லியன் இந்த எஃபிஐ இல்லாட்டா எஃப்ஐஐன்னு சொல்லுவாங்க, அவங்க வித்ததை அத்தனையும் வாங்கியிருக்காங்க. அதனால யார் ரியலாக ஜெயிக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் தான் ஜெயிக்க போறாங்க. இந்த டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா the mutual fund, the insurance companies, pension funds, the NPS மாதிரி ஆர்கனைசேஷனு, இல்லாட்டா பிஎம்எஸ், அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களெல்லாம் சேர்த்து வச்சு தான் இந்த டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களோட கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. அவங்க தான் இந்த எஃப்ஐஎஸ் விற்க விற்க இவங்க வாங்கிட்டே இருந்திருக்காங்க. அப்ப யார் வந்து ஜெயிக்க போறா? இந்த டிஐஐஸ் தான் ஜெயிக்க போறாங்க. ஏன்னா குறைச்ச விலைக்கு அவங்களால வாங்கிட்டே இருக்க முடிஞ்சிச்சு இது வரைக்கும். ஆனா நேத்து வந்து பாத்தீங்கன்னா அது அப்படியே சுச்சுவேஷன் மாறி போச்சு. நேத்து எஃப்ஐஐஸ் பாத்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய வாங்கியிருக்காங்க. பட் இப்போ டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கு பல இடத்துல வந்து நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருக்கிறனால நம்மளுடைய நெகோசியேஷனில் நம்ம நிறைய விட்டு கொடுக்க வேண்டியது இல்லைன்னு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டிசைட் பண்ணியிருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. சில ஏரியாவில் காம்படிஷன் இருக்கட்டும், அது நல்லது தான் இந்தியாவுக்கு அப்படின்னு நினைச்ச இடத்துல, லைக் வந்து இந்த மோட்டார், there is automobile இண்டஸ்ட்ரியில் பார்க்கலாம், இந்த tariff வந்து வெகுவாக குறைய போகுது. இந்த மாத கடைசியிலே அதை பற்றி தெரியும் எல்லாத்துக்குமே. ஆனால் சில ஏரியாவில் நம்மளுடைய சுதந்திரத்தை நம்ம வந்து வெளிப்படுத்த போகிறோம். இது வந்து கண்கூடா காண போகிறோம் இன்னொரு 1 or 2 டேஸில் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த ஸ்ட்ரென்த் எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஐஐஸ்ன்னு சொல்கிறேன் பாருங்க, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அவங்களுக்கு எங்கேருந்து பணம் வருது அப்படின்னா ரிட்டைல் இன்வெஸ்டர்ஸ் உங்களை மாதிரியும் என்னை மாதிரியும் நிறைய பேர் இந்த மியூச்சுவல் ஃபண்டு அந்த பென்ஷன் ஃபண்டு அதிலெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணுற பாருங்க, அவங்க கிட்டேருந்து கலெக்ட் பண்ணுற பணத்தை வச்சு தான் எஃப்ஐஐஸ் எவ்வளோ வித்தாலும் வாங்குறதுக்கு முடிஞ்சனால தான் இன்றைக்கும் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டை நம்ம டிஐஐஸ் வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னு அந்த தைரியத்தினால தான் இந்த பேச்சுவார்த்தையிலையும் ஃப்ரம் the position of ஸ்ட்ரென்த்னு சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரி பண்ணுறாங்கன்னு தான் எடுத்துக்கணும் நம்ம. என்ஆர்ஐட்டஸ் இந்த வர பணத்தினாலையும் எந்தவித ப்ராப்ளம் வந்தாலும் இந்த எக்ஸ்டர்னல் ட்ரேட்னு சொல்லுவாங்க பாருங்க, அதில் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியுங்கிற தைரியத்தினாலையும் இந்த பேச்சுவார்த்தை வித் அமெரிக்கன் ட்ரேட் டீமோட ஃப்ரம் the position of ஸ்ட்ரென்த்தில் தான் நெகோஷியேட் பண்ணுறாங்கன்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸை பற்றி இன்னும் கொஞ்ச நாள் தெரிஞ்சு போயிடும். நம்ம இதை பற்றி பெரிய லெவலில் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த சந்தர்ப்பத்தில். இந்த ஷேர் மார்க்கெட் கூட ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேஸ், ஒரு பேராமீட்டர் ஆஃப் எக்கானமி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத பிரதிபலிக்கும் இடம்தான் ஷேர் மார்க்கெட்டு. அதனால் வந்து நமக்கு ஸ்ட்ரென்த் நிறைய இருக்குது. அதை வந்து நம்ம காமிக்க போகிறோம், வெளிப்படையாக காமிக்க போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஃபியூ டேஸ் தான் ஆகும். பை எண்ட் ஆஃப் மார்ச் வந்து இது வெளிப்படையாக தெரியும். அப்போ வந்து இந்தியா வந்து பெரிதாக பாதிக்காது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். சில பாதிப்புகள் இருந்தாலும் அது வந்து ஒரு டெம்பரவரி ஃபேஸாக தான் இருக்கும். அண்ட் சூனர் ஆர் லேட்டர் வந்து நம்ம இதுலேருந்து விடுபட்டு வருவோம். அந்த டைமில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து பைலாட்ரல் அக்ரிமெண்ட் ஒன்று அமெரிக்காவோட சைன் பண்ணுறதுக்கு சான்சஸ் கிரேட்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் என்னுடைய வியூ ஆன் the இந்த reciprocal tax. அண்டு நம்ம வந்து இப்போ ஒரு பொசிஷன் ஆஃப் ஸ்ட்ரென்த்லேருந்து தான் நெகோஷியேட் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து வெற்றிகரமாக முடியும். அதனால் சம் ப்ராப்ளம் வந்தால் கூட அது ஒரு டெம்பரவரியாக தான் இருக்கும், அதுலேருந்து விடுபட்டு வந்துடுவோம் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இது வரைக்கும் என்னுடைய வியூஸை பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.